ஸ்ரீ தட்சிணகாளி யோக சக்தி பீடம் வழங்கும் அசரரி டிவி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ஜோதிடத்தில் பல வகையான ஜோதிடம் இருக்குது. ஆனால் இன்றளவும் மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற ஜோதிடம் அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தை வச்சு தான் அதிக அளவு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தாண்டி நிறைய ஜோதிடம் வந்துட்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம பார்க்க போகிற இந்த ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகமும் தேவையில்லை, பிறப்பு தேதியும் தேவையில்லை. நம்மளோட முகத்தை வச்சே நம்மளோட வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக கணிச்சிட்டு இருக்காங்க ஃபேஸ் ரீடர் முகச்சித்த Dr Kavi muralikrishnan அவர்கள்.
குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயக்காளி ஜெய ஜெயக்காளி, ஓம் காளி ஜெயக்காளி ஸ்ரீதர்ஷ்ணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். ஆண்டாள் போற்றி மகிழ்ந்த மார்கழியில் வைகுந்த வாசனை நினைப்போம், அந்த வைகுந்தத்தையே நினைப்போம். வைகுண்டம் என்பது உண்மையிலே மிகப்பெரிய தபசிகளுக்கு கூட கிடைக்காத ஒரு பதவி அந்த இடம். ஏனென்றால் முக்தி, மறுபிறவி இல்லாத ஒரு நிலை. அப்படிப்பட்ட வைகுண்டத்தை ஆத்மார்த்தமாக நாம் காண வேண்டும். இன்றைக்கு அடியேன் எழுதிய ஒரு கீர்த்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த கீர்த்தனை ஆத்திகவாதிகள், நாத்திகவாதிகள், ஞானிகள், மெய்ஞானிகள், விஞ்ஞானிகள் இப்படி எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தெய்வீக விஷயத்தை என்னுடைய குருநாதர் அருளால் இந்த கீர்த்தனை உருவாகியிருக்கு. அது உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். வைகுண்டம் என்பது வேறெங்கும் இல்லை, நமக்குள்ளே இருப்பது என்பதை உணரத்தான் இந்த கீர்த்தனை. கேளுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இகபர வாழ்க்கையில் எல்லா செல்வங்களையும் அடைய முயற்சிப்போம். ஆசீர்வாதம். நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஸ்ரீமன்னாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. கனவிலும் நினைவிலும் வருபவரே, கனவிலும் நினைவிலும் வருபவரே, நாவிலும் மனதிலும் வாழ்பவரே, நாவிலும் மனதிலும் வாழ்பவரே, உதிரமாய் உடல் முழுதும் சுழல்பவரே, உதிரமாய் உடல் முழுதும் சுழல்பவரே, இதயத்தின் இயக்கமாயிருப்பவரே, இந்த இதயத்தின் இயக்கமாயிருப்பவரே. நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஸ்ரீமன்னாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா.
எண்ணத்தின் வண்ணமாய் மிளிர்பவரே, என் எண்ணத்தின் வண்ணமாய் மிளிர்பவரே, என் மன மேடையில் அமர்ந்தவரே, என் மன மேடையில் அமர்ந்தவரே, உள்ளத்தில் உற்சாகமானவரே, உள்ளத்தில் உற்சாகம் தருபவரே, நெஞ்சத்தில் நிலையாக நிலைப்பவரே, எந்த நெஞ்சத்தில் நிலையாக நிலைப்பவரே. நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஸ்ரீமன்னாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. முகம் விழி செவி நாசியானவரே, முகம் விழி செவி நாசியானவரே, அதன் வழியில் புலங்களை நுகர்பவரே, அதன் வழி புலனாகி நுகர்பவரே, ஆண் பெண் இரண்டாக இருப்பவரே, ஆண் பெண் இரண்டாக இருப்பவரே, இந்த பிண்டத்துள் அண்டத்தை வைத்தவரே, இந்த பிண்டத்துள் அண்டத்தை வைத்தவரே. நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஸ்ரீமன்னாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. மாம்சமாய் மனிதரை படைத்தவரே, மாம்சமாய் மனிதரை படைத்தவரே, நரம்பாக என் சான் உடம்பிலும் படர்ந்தவரே, நரம்பாக என் சான் உடம்பிலும் படர்ந்தவரே, மண்ணுரை கல்லீரல் கணையத்துடன் சிறு நீரகம் இரண்டாக இணைந்தவரே, மண்ணுரை கல்லீரல் கணையத்துடன் சிறு நீரகம் இரண்டாக இணைந்தவரே. நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஸ்ரீமன்னாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. எலும்புக்குள் மஜ்ஜையாய் மறைந்தவரே, எலும்புக்குள் மஜ்ஜையாய் மறைந்தவரே, மூளையை மண்டைக்குள் முடித்தவரே, மூளையை மண்டைக்குள் முடிந்தவரே, அறிவு ஞான கடலாக விரிந்தவரே, அறிவு ஞான கடலாக விரிந்தவரே, வைகுண்டமாய் நினைத்து வாழ்பவரே, உடலை வைகுண்டமாய் நினைத்து வாழ்பவரே, இந்த உடலை வைகுண்டமாய் நினைத்து வாழ்பவரே. நாராயணா நமோ நாராயணா, நாராயணா ஸ்ரீமன் நாராயணா, நாராயணா நமோ நாராயணா, நாராயணா லக்ஷ்மி நாராயணா. இந்த உடல் வைகுண்டம், நம்ம மனதே திருப்பாற்கடல். அந்த வைகுண்டமான திருப்பாற்கடலில் வைகுந்தவாசன் வாழ்கிற என்ற எண்ணத்தோடு வாழும்போது இக வர சுகங்கள் அத்தனை அடைவோம், தடைகள் அத்தனையும் தகர்த்திடுவோம். நம்பிக்கையுடன் பிரார்த்தனை பண்ணுங்கள். ஒவ்வொருவருக்கும் உடனிருக்கிறான், உள்ளிருக்கிறான் இறைவன் வைகுந்தவாசன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.